Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு 2 டேஸ், அதாவது சாரி 2 டேஸ்ன்றேன், 1 டே தங்கியிருந்த மகாபலிபுரத்தில் இருக்கிற ஹோட்டல் தமிழ்நாடு ரெசார்ட், அதோட ரெசார்ட் டூரை தான் பார்க்க போகிறோம். அதாவது ரெசார்ட் எப்படி இருக்குது, என்னென்ன மாதிரி ரூம்ஸ் இருக்குது, ரெசார்ட்டை சுற்றி என்ன இருக்குது, அது மாதிரி எல்லா ஐட்டமையும் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ரெசார்ட்டில் தங்கியிருந்த ரூம் டூர் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம் டீட்டெயில்டாக. அதுலேயே பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமும் போட்டிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், இன்னும் கிளாரிட்டியாகவும் இருக்கும் வீடியோ. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ரெசார்ட்டு. ஸோ வந்துச்சு பாருங்க, இதுதான் பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸு ஹோட்டல் தமிழ்நாடு. ஹோட்டல் தமிழ்நாடுன்றது நம்ம தமிழ்நாட்டிலே பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல இருக்குது. ரொம்ப முக்கியமான இந்த டூரிஸ்ட் பிளேசஸ், ஊட்டி, கொடைக்கானல், அந்த மாதிரி நிறைய இடங்கள்ல இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் முறையாக தங்குற ஒரு ரெசார்ட். ஸோ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகி 10 இயர்ஸாக வந்து நம்ம ஊரில் இல்லை, குவைத்தில் இருந்ததுனால நம்ம வெக்கேஷன் அப்படின்னு வருஷத்துக்கு வருஷத்துக்கு ஒரு மாதம் வர்றது, நம்ம இந்தியாவுக்கு வந்து அந்த ஒரு மாதமும் நம்ம வீட்டு வேலைகள் செய்யறதுக்கே நமக்கு சரியாக போயிடும். ஷாப்பிங் பண்ணுறது, நமக்கு அந்த ஊரில் கிடைக்காத பொருட்கள்லாம் வாங்கி வைக்கிறது, கோயில்களுக்கு போகிறது, மொட்டை அடிக்கணும்னா மொட்டை அடிக்கிறது, ஸோ அந்த மாதிரி விஷயங்களுக்கு டைம் சரியாக போயிடும். நிறைய கோயில்களுக்கு போவோம். ஸோ அதனால இந்த மாதிரி கொஞ்சம் ரீக்ரியேஷனல் ஆக்டிவிட்டீஸ், என்டர்டெயின்மெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 10 இயர்ஸாக எங்கள் லைஃப்பில் மிஸ்ஸிங்காகவே இருந்தது. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் எங்களுடைய ஃபர்ஸ்ட் எக்ஸ்ப்ளோரேஷனாக ஒரு ரெசார்ட்டில் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இனிமே வந்து இந்த மாதிரி இடங்கள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காருக்கும் எங்களுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த காரில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தடவையும் நாங்கள் குவைத்துக்கு போகும்போது ஏர்போர்ட் போய் போகிறது இதே காரு, இதே லக்கேஜ். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளூரை சுற்றிட்டு இருக்கோம். ஸோ டில் வந்து கார் வாங்குற வரைக்கும், ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கார் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களே. நம்ம ஊரில் வெயில், அதுவும் சம்மர் டைமில். ஸோ 2 வீலரில் பார்த்தீங்கன்னா 2 பேர் போகலாம். ஸோ 3 பேர் போகிறது சேஃப்டி கிடையாது. பட் 4 பேர்லாம் வந்து சான்ஸே கிடையாது. கொஞ்சம் லாங் டிஸ்டன்ஸாக போனோம்னா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ கூடிய சீக்கிரம் பார்த்தீங்கன்னா கார் ஒன்று பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷன். நேராக உள்ளே வந்தோன்னே பார்த்தீங்கன்னா இங்கே 3 விதமான ரூம் இருக்குது. ஸோ ஆனால் டபுள் ரூம், டீலக்ஸு, காட்டேஜ். அந்த காட்டேஜ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஸோ புக் பண்ணோன்னா வந்து பல மாதங்களுக்கு முன்னாடியே நீங்கள் சாட்டர்டே சண்டேல இருக்கு தங்க போகிறீங்கன்னா புக் பண்ணோம். மேபி மற்ற நாளில் மேபி ஃப்ரீயாக இருக்கலாமோ என்னவோ, அதை பற்றி தெரியல. பட் டபுள் ரூமும் டீலக்ஸ் ரூமும் சம்வாட் கொஞ்சம் அவைலபிளாக தான் இருக்கும். ஸோ டிடிடிசி வெப்சைட்லேயே போயிட்டு நீங்கள் வந்து அப்பாயின்மெண்ட்ஸ்லாம் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் அதிலே பேவும் பண்ணிடலாம். ஸோ அவங்க வந்து ரிசர்வ் பண்ணி வச்சுருவாங்க. ஸோ நம்ம வந்து போயிட்டு அந்த ரிசர்வேஷன் அதெல்லாம் காமிச்சோடனே இந்த இது பேர் என்னது, ஷட்டில் வந்து நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு ரூம் வாசல்லே போய் விட்டுடுவாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபரன்ஸ் ஹால். இப்போ நீங்கள் பார்க்குறதுலாம் பார்த்தீங்கன்னா டபுள் ரூம்ஸு. அந்த சந்தில் இருக்கு பாருங்க, புலி மூஞ்சி போட்டு இந்த கார்னர்ல கண்டெய்னர் மாதிரி ஒன்று இருந்தது, மிஸ் ஆயிடுச்சுன்னா திரும்பி பாருங்க, அதுதான் காட்டேஜ் ரூம். ரெண்டே ரெண்டு காட்டேஜ் ரூம் தான் கம்ப்ளீட் ரெசார்ட்லேயே இருக்குது. இன்டீரியர் சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் பார்க்கறது லெஃப்ட் சைடில் ஒயிட் பில்டிங் பார்த்தீங்கன்னா அங்கே தான் வந்து ரெஸ்டாரண்ட், ஓகேங்களா. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டபுள் ரூமு. ஸோ கீழே இருக்கும் மேலேயே இருக்கும். உங்களுக்கு இது கீழே கொடுப்பாங்க இல்லை மேலே கொடுப்பாங்க, ஓகேங்களா.
ஸோ இப்போ வர்றது பார்த்தீங்கன்னா பிரசிடென்ஷியல் சூட். பிரசிடென்ஷியல் சூட் வந்து ஏதாவது கொஞ்சம் ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் வந்து எமர்ஜென்சியாக திடீர்னு வராங்கன்னா அது வந்து தங்குறதுக்காக வச்சிருக்காங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ரொனாமினன்ட் பர்சனாலிட்டி யாராவது வராங்கன்னா தங்குவாங்க. ஆக்சுவலி எனக்கு கொடுத்துருக்கலாம், பட் அவங்க கொடுக்கல. அது அவங்களுடைய பேட் லக், என்ன பண்ணுறது? <laughs> ஸோ அதனால அது வந்து யாருக்கும் பெருசாக அவங்க அலோகேட் பண்ணுறதில்ல, அது வெப்சைட்லேயும் காமிக்க மாட்டேங்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேஃபிடேரியா. ஸோ நம்ம ரூம் பார்த்தீங்கன்னா வந்தாச்சு. நமக்கு வந்து மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்காங்க 226. கீழேயும் கீழே கொடுப்பாங்களா தெரியல. ஆக்சுவலி நான் கீழே தான் ப்ரிஃபர் பண்ணியிருந்தேன், ஏன்னா வந்து ஈஸி ஆக்சஸ் டு பீச்சாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. காட்டேஜ்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே பின்னாடி வந்து உங்களுக்கு டோரை திறந்த உடனே பீச்சை போய் ஆக்சஸ் பண்ணலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டெப்ஸ்லேருந்து கீழே இறங்கி வரணும், அதுதான் பார்த்தீங்கன்னா டிஃப்ரென்ஸு. ஸோ மேலே ஸ்டெப்ஸு ஏறிட்டு உள்ளுக்குள்ளே இன்னொரு ஒரு ஸ்டெப்பு, உள்ளேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்டெப்பு ஏறி தான் பார்த்தீங்கன்னா ரூமு. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் வந்து ரூம் டூரும் டீட்டெயில்டாக போட்டிருப்பேன். ரூம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் நினச்சேன் கவர்மெண்ட் ரிசார்ட் ஆச்சே நல்லா இருக்குமா அப்படின்னு கொஞ்சம் டவுட்டில் தான் போனேன். இன்னும் கேட்டால் நிறைய ரிசர்ச் பண்ணேன். நிறைய ரிசர்ச் பண்ணி புக் பண்ணும்போது கொஞ்சம் பயந்தேன் நான், நல்லா இருக்குமா? ஏன்னா நம்ம ப்ரைவேட்டாக ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு ஹோட்டலில் போய் ஸ்டே பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன். ஈவன் நாங்கள் ரீசெண்டாக கேரளாக்கெலாம் போயிருந்தோம் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு ட்ரீ ஹவுஸில் ஒரு ஸ்டே பண்ணியிருப்போம். ஸோ ட்ரீ ஹவுஸ்னால் அஃப்கோர்ஸ் அங்கே வந்து பூச்சிகள் அதெல்லாம் வந்து வரதான் செய்யும், அது நம்ம அவாய்ட் பண்ண முடியாது. பட் ஸ்டில் எனக்கு அது வந்து சரியாக அவங்க பார்த்துருந்துருக்கலாமோ, சரியாக மெயின்டைன் பண்ணியிருக்கலாமோ அப்படின்லாம் சம்டைம்ஸ் தோணுச்சு. ஸோ இது வந்து கவர்மெண்ட் ரெசார்ட்டாக இருக்கே நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சிருந்தேன். பட் சூப்பராக இருந்தது, அமேசிங்காக இருந்தது. டாய்லெட்லாம் அவ்வளோ க்ளீனாக இருந்தது. என்ன ஒன்று, நம்ம வந்து ஒரு 4 ஸ்டார் ரேஞ்சுக்கு வந்து அவங்க கொடுக்குற அந்த இதெல்லாம் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அந்த ஃப்ரீ பீஸ்லாம் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அந்த காம்ப்ளிமெண்ட்ரி கெஸ்ட்டுக்கெலாம் அந்த ஷாம்பூஸு, சோப் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மெடிமிக்ஸ் சோப்பு, மிஸ்வாக்கு டூத் பேஸ்ட் எல்லாம் மேட் இன் இந்தியா அதுதான் வந்து கிடைக்கும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஜென்ரலைஸ்டு ரூம் டூர். டீசெண்டாக வந்து அந்த பெட்டு பார்த்தீங்கன்னா கிங் சைஸ். எங்கள் 4 பேருக்கு பார்த்துச்சுன்னா பார்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ரா பெட் வேணும்னா 750 பே பண்ணணும். பட் அது எங்களுக்கு அவசியப்படலை. கம்ஃபர்டபுளாக இருந்தது, நல்லா பெருசாகவே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். சரி சும்மா வந்து ரெசார்ட்டை சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டுருக்கோம். ஆக்சுவலி நாங்கள் இறங்குறது பார்த்தீங்கன்னா 1 மணி. லஞ்சுக்கு போய் பார்க்கலாம் அப்படின்னு போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபுல்லாக இருந்தது அங்கே. இது வந்து லஞ்சுக்கு பே பண்ணி தான் சாப்பிடணும். பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் டின்னர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரியாக கொடுத்துருவாங்க. ஸோ இதோட ரேட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ப்ரைஸே வந்து டபுள் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிட்ட வரும். இப்போ நாங்கள் டீலக்ஸில் பார்த்தீங்கன்னா 6 சம்திங் வந்து வரும். 6000 சம்திங் ஒன் டேக்கு. காட்டேஜ் ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 7 அந்த ரேஞ்சுக்கு வரும். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு ஹியூஜ் டிஃப்ரென்ஸ் கிடையாது. பட் ரூம் உங்களுக்கு காட்டேஜ் கிடைக்குதுன்னா புக் பண்ணிக்கோங்க, அது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ரீனான ஒரு என்விரான்மெண்ட் அங்கே. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து போய் பார்த்தோம். அந்த நான் காமிச்சேன் பார்த்தீங்கன்னா அந்த ஒயிட் பில்டிங் தான் பார்த்தீங்கன்னா அந்த மெஸ்ஸு. பட் அது வந்து வெறும் மீல்ஸ் தான் இருக்குது, வெஜ் மீல்ஸ் தான் இருக்குது, சிக்கன் ரைஸ் அந்த மாதிரி வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம்னாங்க. சரி, நமக்கு அதெல்லாம் செட் ஆகாது, ரொம்ப பசியாக இருந்தது. வர வழியிலே பார்த்தீங்கன்னா இந்த ரெசார்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே விருந்தோம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெஸ்டாரண்ட் பார்த்தோம். சரி அங்கே போயிடலாம், எனக்கு தான் பயங்கர வெயில். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த முந்திரி பழ மரம் நிறைய இருந்தது. நான் இதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன் இந்த மரத்தை. அந்த மரத்தில் நிறைய காய்ச்சிட்டு இருந்தது. ஸோ வெயிலில் வந்து நம்மளால் இதெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிலாம் எடுக்க முடியல. சரி குடு குடுன்னு இந்த இடத்த விட்டு போனால் போதும்னு சொல்லிட்டு பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்கள், நான் கடகடன்னு ஓடிட்டேன். ஸோ அந்த விருந்தோம்பல் ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்டது உண்மையிலேயே அமேசிங்கான ஒரு அனுபவம், சூப்பராக இருந்தது. என்னென்ன ஐட்டம் சாப்பிட்டோம் அப்படின்லாம் சொல்லிட்டு நான் தனியாக வீடியோவாக போடுறேன். ஆக்சுவலி நாங்கள் போன நாள் பார்த்தீங்கன்னா ஒரு ரிசப்ஷன் நடந்துட்டு இருந்தது, பீச் வெட்டிங். ஒரு பீச் தீமில் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதை பார்த்தோன்னே பரவாயில்லையே இப்படிலாம் நடக்குது, இதெல்லாம் வந்து நல்ல ஒரு எப்போவுமே ஒரு மண்டபத்தில் சும்மா ஒரு 1000 பேரை கூப்பிட்டு என்ன சொல்கிறது, அதெல்லாம் வந்து அதை விட இதெல்லாம் எவ்வளோ மெமரபுளாக இருக்கும் பார்த்தீங்களா. இந்த பீச்சில், ஃபாரஸ்டில், இதெல்லாம் ஒரு யூனிக்கான ஐடியாஸ். இந்த மாதிரி ஹேமக்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அங்கங்கே, இது ஹேமக் தான் நினைக்கிறேன், இது பேர் எனக்கு சரியாக தெரியல, நிறைய இடத்துல போட்டிருப்பாங்க. நமக்குன்னு சொல்லி ஸ்பெசிஃபிக்காக இருக்குமானா அப்படி இருக்காது, அங்கங்கே இருக்கும். உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற இடத்துல நீங்கள் போய் யூஸ் பண்ணிக்கலாம். மத்தியானம் சாப்பிட்டாச்சு. ஸோ 3 மணிலேருந்து நைட் வரைக்கும் என்ன பண்ணுறது, டின்னர் டைம் வரைக்கும். ஸோ பீச்சில் போய் ஜாலியாக குளிக்கலாம்னு சொல்லிட்டு பீச்சுக்கு போயாச்சு. ரொம்ப அலைகள் இருந்ததுன்னா அவங்களே அலோவ் பண்ணுறது கிடையாது. ஸோ இதெல்லாம் வந்து நம்மளோட இஷ்டம்தான். ஸ்விம்மிங் பூலில் மட்டும்தான் ஸ்விம்மிங் காஸ்டியூம் அலோடு, அது மட்டும்தான் அலோடு. பட் பீச்லலாம் வந்து காஸ்டியூம்ஸ் நம்மளோட விஷ் தான். ஸோ கொஞ்ச நேரம் ஷாலோ தான் இருந்தது, வேவ்ஸ்லாம் ரொம்ப அதிகமாகலாம் இல்லை, அதிகமாக தான் நாங்களே விட்டுருக்க மாட்டோம். ஸோ ரொம்ப கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம் பீச்சில். இந்த குதிரை எல்லாம் வந்துருந்தது. ஆனால் ப்ரைஸ் தான் எக்கச்சக்கமாக இருந்தது. குதிரை ரைட்லாம் பார்த்தீங்கன்னா 300 ருபீஸு, 2 பேர் இருந்தால் 500 அப்படி தான் இருந்தது. பட் பசங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவைத்தில் இருந்த வரைக்கும் குதிரைன்ற பேரில் ஒரு போனியில் தான் ஏறுவாங்க. போனினா சின்னதாக இருக்கும் பார்த்தீங்களா குதிரை, குட்டி குதிரை, அதில் தான் ஏறுவாங்க. இவ்வளோ பெரிய குதிரை வந்து அவங்க ஏறினது கிடையாது. ஸோ அதனால பசங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொல்லிட்டு குதிரையில் ஒரு ரவுண்டு அவங்கள அனுப்பிச்சிட்டு நாங்கள் உட்காந்து கொஞ்ச நேரம் மணலில் உட்காந்து வீடு கட்டிட்டு இருந்தேன். ஸோ அப்படிதான் போச்சு. கொஞ்ச நேரம் அப்படியே குதிரை ரைடு. நான் இப்போ ஆக்சுவலி நான் என்னையே ஏற சொன்னார் எங்கள் வீட்டுக்காரர். நான் எனக்கு பயம், நான் ஏறி அந்த குதிரை தரையோட தரையாக படுத்துருச்சுன்னா அது வந்து தேவையில்லாத விபரீதம். ஸோ பாவம் அந்த குதிரைக்காரரே ஒரு குதிரை வச்சு ஓட்டிகிட்டு இருக்காரு, அப்புறம் அதுவும் அவருக்கு இல்லாமல் போயிடும். ஸோ அப்படிதான் பார்த்தீங்கன்னா அந்த ஈவினிங் போச்சு. நான் போட்டிருந்த ப்ரீவியஸ் ஷார்ட்ஸ் வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து அந்த முடியை பற்றி சில பேர் இதை காமெடி பண்ணியிருந்தாங்க, கிண்டல் பண்ணியிருந்தாங்க. என்ன முடி இவ்வளோ பெரிய, என்ன சொல்கிறது, சுருட்டு முடினா கிண்டல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த மாதிரி. ஸோ அவங்களுக்குலாம் நான் சொல்கிறது ஒன்று தான், சுருட்டு முடிக்காரங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் வந்து இப்போதான் கர்லி கேர்ள் ஹேர் மெத்தடு அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அது மேலே ஒரு பிரியத்தை ஏற்படுத்தியிருக்கிறோம். ஸோ திருப்பியும் நீங்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணீங்கன்னா மறுபடியும் நாங்கள் என்ன பண்ணுவோம், இந்த முடி நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பியும் புலம்ப ஆரம்பிச்சு திருப்பியும் ஸ்ட்ரைட் பண்ணுறதை நோக்கி தான் போவோம். அதாவது ஸ்ட்ரைட் முடி இருக்கவங்களாம் சுருட்டு முடி வேணும்னு விருப்பப்படுவாங்க, சுருட்டு முடி இருக்கவங்களாம் ஸ்ட்ரைட் முடி வேணும்னு விருப்பப்படுவாங்க. இது என்னைக்கு எண்ட் ஆகும்னே தெரியல. ஸோ அதனால அவங்கவுங்களுக்கு பிடிச்சதை அவங்கவுங்க செய்கிறோம். கிண்டல் பண்ணுறவங்க கிண்டல் பண்ணிகிட்டே இருங்க, அவ்வளோதான். கிண்டல் பண்ணுறவங்க தலையில முதல்ல முடி இருக்கான்னு தெரியல, அவ்வளோதான் சொல்லணும். ஸோ பார்த்தீங்கன்னா வெட்டிங் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பட்டாசுலாம் வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ கலர்ஃபுல்லாக லைட்லாம் போட்டு ரொம்ப கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. நிறைய அங்கே இருக்கிற டெக்கரேஷன்லாம் வச்சு நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். என்ன ஒன்று அங்கே நல்லா கமகமன்னு நான்வெஜ் சாப்பாடெல்லாம் போட்டிருந்தாங்க, அதுதான் சாப்பிட முடியல. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ரெசார்ட்லேயே வந்து காம்ப்ளிமெண்ட்ரி டின்னர் இருக்கிறதுனால நம்ம வந்து அங்கே போயிட்டோம். ஸோ அங்கே லைட்டிங்லாம் சூப்பராக இருந்தது. சரி, நிறைய பேர் ரீல்ஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு அந்த நேரம் பார்த்து ஒரு பாட்டும் ஞாபகம் வரல. ஒன்று ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டிங்கும் சரியில்லை. தயவு செஞ்சு கூடிய சீக்கிரம் நீ கார் வாங்குறியோ இல்லையோ முதல்ல ஃபோனை வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டே பார்த்தீங்கன்னா ஹோட்டலுக்குள்ளே போனோம். அங்கே தான் மொதல் ஆள். ஸோ போன உடனே பார்த்தீங்கன்னா ஸ்வீட் இருந்தது, கேசரி இருந்தது, அதுக்கப்புறம் சன்னா மசாலா இருந்தது, பரோட்டா இருந்தது, அப்புறம் மஷ்ரூம் பிரியாணி இருந்தது. பட் மஷ்ரூம் பிரியாணி மத்தியானம் செஞ்சதுன்னு நினைக்கிறேன், ஆறி போயிருந்தது. அப்புறம் அந்த பொரியல், சாம்பார், ரசம், தயிர் சாதம், சட்னி, அப்புறம் பார்த்தீங்கன்னா லைவ் கவுண்டர் என்னமோ ஒன்று இருந்தது. தோசை லைவ் கவுண்டரா இல்லை என்ன லைவ் கவுண்டர் தெரியல, அது ஒரு லைவ் கவுண்டர் இருந்தது. இந்த கேசரியில் மட்டும் எனக்கு கலர் போடுறது சுத்தமாகவே விருப்பம் இல்லைங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா நியூஸ்லலாம் சொல்கிறாங்க அந்த கலர் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த விருந்தோம்பல் ஹோட்டலில் சாப்பிட்டோன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஒயிட் கலரில் தான் கொடுத்தாங்க. ஸோ அந்த கலர் கேசரி மட்டும் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிடணுங்க. இனிமேல் அந்த கலர் பொடியெல்லாம் சாப்பிடவே கூடாது. ஸோ சாப்பிட்டு முடிச்சாச்சு. இதுக்கப்புறமும் என்ன ஃபுல்லாக ரெஸ்ட்டு தான். எல்லாரும் ஒரு ஒரு இதில் ஊஞ்சலில் போய் படுத்துக்கிட்டு ஜாலியாக இது பண்ண எல்லாரும் படுத்துக்கிட்டாங்க. இவர் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டாரா, என் பையன் ஒரு இடத்த பிடிச்சிக்கிட்டானா, என் பொண்ணும் பாருங்க அவளும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல போய் படுத்துட்டு இருப்பா. எனக்கு மட்டும் இடமே கிடைக்கல. ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது இதில் படுக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம வீட்டுக்கு வந்து கீழே விழுந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயம் இருந்தது. பட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்த்தேன், ஏன் அதெல்லாம் விழுது, அது நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் படுத்து நல்லா காற்று. நான் என்ன பண்ணேன்னா, நம்ம மெரினா பீச்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அந்த ஃபிஷ் ஸ்மெல்லு வரும் பார்த்தீங்களா, அது because of the கடை அங்கே இருக்கிறதுனாலயா இல்லை ஃபிஷ் ஃப்ரை எல்லாம் பண்ணுவாங்க பாருங்க, அதனாலேயும் தெரியல, இங்கே அந்த ஸ்மெல் கூட எதுவுமே இல்லை. அவ்வளோதான். நெக்ஸ்ட் டே மார்னிங்க அலாரம் வச்சு எழுந்து சன்ரைஸை பார்த்தது எவ்வளோ பெரிய இது தெரியுமா. அந்த காலையில் இது நாள் வரைக்கும் நான் காலங்காத்தால சூரியனை பார்த்ததே கிடையாதுங்க சத்தியமா. அந்த அப்பார்ட்மெண்ட் லைஃப்லலாம் சூரியன் வெளிச்சம் படுமே தவிர சூரியனை பார்க்க முடியாது.
ஓகேங்களா? அப்படியே இது பண்ணாலும் 5:30 மணிக்கு நம்ம யாரும் காலங்காத்தால எழுந்து இது பண்ணுறது இல்லைல்ல, 6:30, 6:30, 7 அப்படிதான். ஸோ இது வந்து உண்மையிலேயே ஒரு ப்ளசண்ட்டான ஒரு அனுபவம். பீச் நம்ம எழுந்திரிச்சிட்டோம் சன்ரைஸ் பார்க்கறதுக்கு பீச்சில் இருக்கோம்னா நம்ம ரூம்குள்ளேயே இருக்க முடியுமா? கேமராவை எடுத்துக்கிட்டு இதுக்குன்னே வந்து காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணிட்டு நம்ம வந்து கடற்கரைக்கு வந்தாச்சு. இது எல்லா காஸ்டியூமு இதெல்லாம் எங்கே வாங்கினேன் மீஷோவில் தான் வாங்கினேன். நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெகுலராக போடுறதுனால இந்த மாதிரி ஒரு ஹாலிடேக்கு போடும்போது நல்லாயிருக்கும். ஓகேங்களா? எங்கள் வீட்டுக்காருக்கு, என் பையனுக்கு, என் பொண்ணுக்கு எல்லாருக்கும் அந்த மாதிரி ஒரு ஹவாயன் தீமில் எடுக்கணும் அப்படி இந்த ஹேட்டு இதெல்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கணும், ஒரு ஹாலிடே மூட் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு இந்த காஸ்டியூம்ஸ்லாம் நானே specially designed by Divya. So இதெல்லாம் ஒன்று ஒன்று மேட்ச் பண்ணி எல்லாருக்கும் பர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு அதுக்குன்னு சொல்லிட்டு அந்த நான் என்னோட ஷூஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க எங்கே வாங்கினான்னு. எல்லாத்தோட வீடியோவும் கூடிய சீக்கிரம் வருது. ஆக்சுவலி இது நான் இந்த இதுக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடியே நான் வந்து அதை போஸ்ட் பண்ணணும்னு நினச்சேன். பட் my bad, நான் அதை ஷூட் பண்ணவே இல்லை. ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்போட வீடியோ தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் இதை வந்து ஃபஸ்ட்டு போஸ்ட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு ஸோ பீச்சில் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு டைரெக்டாக ஸ்விம்மிங் பூலுக்கு வந்தாச்சு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ஸ்விம்மிங் பூலுங்க. 3 அடி ஆழத்துலேருந்து 12 அடி ஆழம் வரைக்கும் அந்த ஸ்ட்ரெச்சு. ஸோ சூப்பராக இருக்குது. ஸோ எப்பயுமே வந்து குழந்தைங்க வச்சுருந்தீங்கன்னா பக்கத்தில் அடல்ட் இருக்கிறது உண்மை கண்டிப்பாக ரொம்ப அவசியம். ஏன்னா கொஞ்சம் ஆழமாக தான் இருக்குது. ஸோ அது முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு மியூசியம் ஒன்று இருக்குது. அதுக்கு தான் ஆக்சுவலி போயிட்டுருக்கோம். அதுக்கு முன்னாடி வந்து பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட போகிறோம். இதுதான் என்னுடைய காஸ்டியூம் நம்பர் 3. ஃபர்ஸ்ட் வந்து அந்த மெரூன் போட்டிருந்தேன்னா, அதுக்கப்புறம் அந்த ஒயிட் போட்டிருந்தேன்னா, ஆக்சுவலி இன்னொரு ஒரு சாண்டில் எடுத்துகிட்டு வந்திருந்தேன், பட் அதை நான் போடல. இது வந்து பர்பிள். ஸோ இதுதான் 3 டேஸோட 3 காஸ்டியூம்ஸோட ஹிஸ்ட்ரி. ஸோ இது வந்து ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஸோ ரெஸ்டாரண்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி சேம் கேசரி தான். என்ன கொஞ்சம் கலர் கொஞ்சம் அதிகமாக போட்டிருந்தாங்க, அது எனக்கு இன்னும் பிடிக்கல. கலர் அதிகமாக போட்ட கேசரி, பட் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சடி வச்சுருந்தாங்க. நான் பொங்கல் எதிர்பார்த்தேன், பட் பொங்கல் இல்லை. வடை ஆக்சுவலி லோட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, மக்கள் எடுத்துகிட்டே இருக்காங்க. ஒருத்தர் ஒருத்தர் 5 வடை 6 வடை. எனக்கு என்னென்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு அத்தனை வடை எப்படி சாப்பிட முடியுதுன்னு எனக்கு தெரியல. எனக்கு வந்து ஒரு வடையே முடியாது, அதுவும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இது ஏதோ நம்ம வீட்டில் விசேஷம் வந்து மத்தியானம் லஞ்சுக்கு செய்வோம் பார்த்தீங்களா, சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்போ வேணால் சாப்பிட்லாம் சாம்பார் சாதத்தோட அதெல்லாம். பட் பிரேக்ஃபாஸ்ட்டு காலைல டிஃபனுக்கெலாம் சாப்பிடவே முடியாது. லைவ் கவுண்டராக வந்து தோசை இருந்தது, 2 விதமான சட்னி இருந்தது. எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு மியூசியம் போயிட்டோம். ஸோ அவ்வளோதாங்க, எண்டுக்கு வந்தாச்சு. இவ்வளோதான் இருக்குது இந்த ரிசார்ட்டில். ஆனால் பார்த்தீங்கன்னா பீஸ், மைண்ட் பீஸ், பாடிக்கு ரெஸ்ட், இதெல்லாம் வேணும்னா இந்த மாதிரி ரெசார்ட்டில் போய் எந்த வேலையும் செய்யாமல் 2 நாள் தங்கணும். ஆக்சுவலி இன்னைக்கு ஒரு நாளோட கம்பளாலும் வந்து எங்களுக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு, இன்னும் ஒரு நாள் எக்ஸ்ட்ராவாக இருந்திருக்கலாமான்னு சொல்லிட்டு. ஸோ அந்தளவுக்கு நல்ல ஒரு ரெஸ்ட்டு. ஸோ இந்த நம்ம சென்னையோட அலைச்சல் இது எல்லாத்துலேயும் நம்ம ஒரு பிரேக் எடுக்கணும்னா இந்த மாதிரி ஒரு ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணுறது நமக்கு திருப்பியும் ஒரு நல்ல ஒரு புத்துணர்ச்சி அண்ட் எனர்ஜி நமக்கு கிடைக்கும். ஸோ இதுக்குள்ள ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நான் உங்களோட டவுட்ஸ் வந்து கிளாரிஃபை பண்ணிருக்கேன். இந்த சம்மர் வெக்கேஷனுக்கு கண்டிப்பாக இது மாதிரி ஏதாவது ஒரு ரெசார்ட்டில் போய் ஸ்டே பண்ணிவிட்டு கொஞ்சம் நம்மளை வந்து ரெஜுனேட் பண்ணிட்டு வந்தால் நமக்கு திருப்பியும் வந்து நம்ம வந்து நம்மளுடைய லைஃப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அவ்வளோதான், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.